நேரா பொன்னிவள நாட்டுக்கு போங்க.
சரி.
பங்காளி கவுண்டமார் உடையதுன்னு கேட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போங்க. 12 பேர் பங்காளிக்கு பொன்னிவள நாட்டு இருக்கிறாங்க. பேரே பங்காளி கவுண்டமா இருந்தா தான் அந்த வகுதியே தெரியும்.
சரிங்க.
அதனால நீங்க போய் இங்க நடந்த விஷயத்தை சொல்லி, இங்க நடந்த சொல்லி உடனடியா சீருக்கு ஏற்பாட்டோட வர சொல்லி கூட்டிகிட்டே வந்துரு.
விஷயத்தை சொல்லி நல்லது சாமி.
போங்கள் என்று அனுப்பி வைத்துட்டார்கள். அந்த நேரம்
வேலையிலே
பார்த்தாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரு. டேய் தம்பி, சரி பரவாயில்ல,
அண்ணா ஆ
ஏதோ நம்மளை போக சொன்னவா சீரை காணும்
ஆ ஏன்பா
போவோம் என்று நடந்து வழி கடந்தல்லவோ,
வாழைப்பழம் ஒரு தாரு, வாழைப்பழம் ஒரு தாரு, சீர்தட்டு நம்ம கொண்டு போகிறாங்களாங்க.
நடை நடந்து நடை நடந்து
நடந்து வழி கடந்து வந்தார்.
அங்க நடை நடந்து நடை நடந்து
இருவர் ரெண்டு பேர் கடந்த
ஆறாங்கோ
காடாரோ
கூடியதான்
காடார காடு கடந்து காடு கடந்து
அங்க கால் கடந்து கால் கடந்து
கடைசாக
நீ இங்கேயே உட்காந்துக்கலாமல்லங்க, இடம் இருக்குது.
கடைசாக நடந்து வந்தார் இருவரும் தான்.
என்ன அவங்க உட்காந்து எட்டி எட்டி விடுவாங்க. அதுக்காகத்தான்
காடான கால் கடந்து கால் கடந்து
நான் அதுக்கு இங்கேயே உட்கார சொன்னேன். கேட்கல.
கடந்து மிக நடந்தல்லவோ
அங்க கவுச்சாகோ
வேலை முடியல.
கவுச்சாக போவோம்
வேலைக்கு போனீங்களா?
மண்ணே நல்ல
இன்னைக்கு வேலை இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் மறுக்கா திடீர்னு நாளைக்கு ஒரு நாளைக்கு சொன்னாங்க.
பண்ண
ஆமா சாமி, அப்புறம் அந்த நேர காலம் வந்து விடுமா?
நல்லா பார்த்தாங்களா?
அங்க சாமி ஜோசிக்கார கூட்டிட்டு வந்து ஜோசி பார்த்தாங்க.
அதான் கேக்குறேன், நல்ல நேரம் தானா?
அப்புறம் சாமி நல்ல நேரம் தானுங்க. உங்கள் 12 வீட்டுல பையன் நீங்க எல்லாம் சின்ன கவுண்டு கவனிச்சு எல்லாம் வாங்க போகலாம் கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஓட்டு சாத்திட்டா
இல்லைங்க சாமி, சீருக்கு சீர் பண்ணணும் நீங்க தான் மாமனுக்கு மாமி.
பையங்கா புள்ள நம்ம புள்ள, நம்ம அம்மனை தான் கட்டி கொடுத்தோம். அங்க நல்லது கெட்டது நாம தானே அப்புறம் செய்யணும்.
ஆமாங்க.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்தது சொன்னதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். காலம் கெட்டு போச்சோ?
என்ன கால சாமி கெடுது?
அது இப்பவே உள்ள வயசுக்கு வந்திருக்குன்னு.
எனக்கு வருஷமான வயசு வராது, 12 15 வெள்ளம் வராதுங்க சாமி.
அப்படியா?
வேதனை.
என்னமா அப்ப நம்மளுக்கு என்ன தெரியும்? சரி, பாவி என்ன திறந்துட்டாங்க
ஆ காலையில் பத்து வெடியும் பச்சுன்னு வெடியும்
இடத்துல வெளியா? சரி சரி. பாவம் வேகாத வெயில்ல வந்திருக்கிறீங்க. வீட்டுல எல்லாம் இருக்கிறாங்க, போய் சொல்லிட்டு முதல்ல தவிச்சு வாங்கி தண்ணி குடிச்சிட்டு.
சாமி. சரிங்க. நிம்மற மாட்டேன், குமிய மாட்டேன், எல்லாரும் பேர் படிச்சுட்டே தான் இருக்கிறேன். அவனுக்கு நான் கட்டி வச்சேன், நான் என்ன பண்ணிட்டு
அதான சரி, நான் சொன்னதுக்கு பிற்பாடு வரிசையில் வாடிக்கிங்க. ஏன் முதல்ல சொல்றதுக்கு என்ன?
அப்புறம் போட்டு விட்டக்கா இங்க வா அக்கா, அந்த அரிநாட்டுக்குள்ள வயசுக்கு வந்துருக்கலாமா?
ஏமணியே எப்பவாமா?
நேற்று சீர்வர கரமெல்லாம் கொண்டுட்டு நீங்களும் வாங்க சாமி, சேவும் கொடுத்து ரெண்டு பேரும் வந்துருக்காரு.
ஆ
வந்துட்டு தெரியுது எங்க போய் போறதுன்னு அரிக்கிற மிளகா சுருங்கிதான் மிளகா.
போயிட்டு வந்துடுறமணி. அப்புறம் ஏன் மணி?
நான்லாம் வர மாட்டேன்.
ஆ
இதெல்லாம் உழவு சாமி, சாமி.
ஏன் ஏன் நமக்கு போகலாம்னு தான் இருக்குது.
ஆ ஆ
அப்புறம் இந்த ஒரு 2 நாளாக எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு மாதிரியாக இருக்குது.
ஆ
எங்கே பொழப்ப ஏன் கேட்குறேன்?
ம் ம்
இத்தனை வயசாச்சு, இன்னும் எங்கள் வீட்டுக்காருக்கு நீங்கள் செஞ்சுட்டே சோறு போடணும்.
ஆமாம், பக்கத்து சோறு போட்டால் ஆம்பளை மரம் இருக்கும்பாங்க.
ஆமாம், நீ விட்டு போட்ட அப்புறம் அங்கே வந்து அப்புறம் திருப்பி வந்து பிள்ளைக்கு போகணும்.
ம் அக்கா எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு முடிவு நீயே சொல்லி அந்த சேவை கூட சொல்லி விட்டு பாருங்க உட்காந்துக்கிறாங்க.
எங்கே விடுங்க? அட பையங்க, வாங்க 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 வாங்க.
சாமி சாமி
ஆ ஆ
சாமி, மகராசரை கவுண்டர்களை பார்த்துமுங்க.
போச்சாகுது போ.
உள்ளா கோயில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. 12 வீட்டுக்காரரும்
உட்கார்ந்துட்டு இருக்கும்போது பார்த்துக்கலாம், நிற்கிற போதா
உட்காந்துட்டு இருந்தாங்க, நின்றும் இருந்தாங்க.
போச்சாது. நல்லா பார்த்துட்டீங்களா?
அப்புறம் இப்படி இந்த சமாசம் போய் காமிச்சிட்டு சொல்லுங்க.
அட நல்லா பார்த்துட்டீங்களா?
நல்லா பார்த்தோமுங்க.
ஆ சரி, என்ன சொன்னாங்க?
வீட்லையும் போய் சொல்லுங்க, கமிச்சியில 12 வீட்டுக்கு இருக்கிறாங்க அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ பையங்க யாரும் இல்லை எங்க குழந்தையாதான்.
அத்தை சொல்லிட்டு போலான்ட்டு வந்தீங்க சாமி. சீருக்கு வாங்க. ஆ
உங்க வீட்டுக்காரரோட தங்கச்சி தான்.
ஆ ஆ ஆ
நாங்க தான் வந்து இந்த புள்ள வயசுக்கு வந்தாலே அப்புறம் நாங்க தான் வந்து இங்கிருந்து கோல் எடுத்து வைக்கணும் பையங்க.
போல
அப்புறம் கோல் எடுத்து வைக்கணும்.
தடுப்பு ஆ ஆ
அதுதான் மாமாரெல்லாம் அதை தடுப்பு வச்சு கோல் வச்சா தானே அப்புறம் தடுப்பு வச்சு கட்டலாம்.
அப்பதான் நிக்கி.
ஆமா, அப்புறம் நாங்க தான் எல்லாம் பண்ணணும்.
ஆ ஆ
எங்க பையங்கெல்லாம் இப்போ வந்து சித்திரை மாசம் விதப்பு காலத்துல சீர் வச்சிருக்கிறீங்க.
சரி.
நாங்கெல்லாம் வந்து நாடு மேய்ச்சா நகரம் மேய்ச்சா ஊர் மேய்ச்சா நல்லா சீர்பாடு பண்ணோம்னா ஒரு மாசத்துக்கு தள்ளி வச்சு சொல்லுங்க.
ஆ ஆ சரிங்க.
இல்லாட்டி ரொம்ப அவசரம்னா செஞ்சு போட சொல்லுங்க.
ஆ
எங்கனாலேயும் இப்போ வர முடியாது பையங்க. போய் விவரமா சொல்லிருங்க.
சரிங்க சார். ஆ சொல்கிறோம் சாமி.
ஏறு வர வைக்கிறேன் பாவம்.
வாண்டாங்க.
அவளை வந்தா அப்படி முடிச்சு பசியோட இருக்கிறீங்க.
நீங்க உழ வைக்கிறதுக்குள்ள நாங்கள் ஓடே போயிடுவோம்.
அப்புறம் சீக்கிரமா இருக்கு வர வைக்கிறேன்.
வாண்டாங்க சாமி.
அவர் கழுவி வைக்கிற பேரு.
நீ களை வச்சாலும் சரி, களவாத வச்சாலும் சரி, நாங்கள் போயிட்டு வாங்க அண்ணா.
ஆ பையங்க, பையங்க இங்க வாங்க.
ஆ ஏப்பா ஏப்பா
சோறும் மாட்டாங்கிறீங்க, செலவு காசு தான் கொடுக்கணும்னா எங்க வீட்டுக்காரர்கிட்ட இருக்குது குச்சி,
ஆ எங்க இல்லை, இங்க நோய்க்கு வைக்க. ஆமா, அவங்கிட்ட தான் இருக்கு. கோவணத்தில் நோக்கிட்டு இருக்குங்க.
அவர் குச்சி கொண்டு போயிட்டாரு.
ஆ
இனி அப்படி அப்ப வந்து பூட்டு திறந்து பாவம் உங்களுக்கு செலவு காசு கொடுக்கறது.
சாமி, நீ செலவு காசு பரவாயில்ல, நான் வாங்கிக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஏன் பைக் போறீங்க?
இன்னொரு நாளைக்கு வந்தா நாங்கள் போயிட்டு வரோம் சாமி. ஆமா, நான் போயிட்டு வரோம்.
சரி போய் எல்லாம் நல்லா இருக்கிறப்ப சொல்லு.
சரிங்க.
ஆ ஆ போங்க போங்க.
ஆ ஆ அக்கா, நீ நான் தான் சொன்ன பாரு, 12 பேர் பலவசமாக பேசக்கூடாது.
அப்படியே காட்டிட்டு ஆ ஆ
நீ ஒரு டீம் முடிச்சுட்டு சொல்லின்னு
நான் பிறந்த உடனே எனக்கு அலாறு மணின்னு பேர் வைக்கலாம்னு நினைச்சாங்களாமா. தலையாரி ஆளுபட சேவகன் புறப்பட்டு எந்த விதமாக
வராங்க.
வாருமடா போக.
நடந்து அரசையுடன் தேடி வந்தார்.
ஆறுசாமி கோபம் என்ன அங்க வரிசையுட தான் நடந்தா தானே தன்னே நன்னா தன்னே நன்னா தானே தன்னே நன்னா.
பொன்னிவள நாடு விட்டு நடந்து வெள்ளி வள நாடு தேடி
பொன்னி வள நாடு விட்டு செவுக வெள்ளி மலை நாடு வரான் தானே தன்னே நன்னா தன்னே நன்னா தானே தன்னே நன்னா.
போனவர்களை இன்னும் காணமேனு எதிர்பார்த்துட்டு இருக்கும் போது சேவகன் வந்து எந்த விதமாக
சொல்லுவாரே.
நமஸ்காரம்
சொல்லப்பா
போய் சொன்னோங்க.
சரி,
அப்புறம் எல்லாம் வேதி வந்து இந்த இல்லைங்க, வேலை வேலை சாமி.
வேதியா? ஓ, வேலை சமயம் வேதி வந்துருது என்னமோ நினைச்சேன்.
ஆமாங்க, வீட்டு வேலை சாமியா எல்லாம் மழை பெஞ்சு நாங்கெல்லாம் விதப்பு காத்து இருக்குது, நாங்கெல்லாம் வந்து நாடு மெச்சம் நகரம் மெச்சம் நீர் மெச்சம் எல்லாம் நல்லா பண்ணணும்னா ஒரு மாசத்துக்கெல்லாம் தள்ளி சொன்னாங்க.
சரி, அப்படியாப்பா.
ஆமாங்க,
என் கூட பிறந்த அண்ணன் இருந்தா வேணுங்கிறத செஞ்சிருப்பாரு. இது பங்காளின்னு காட்டி இப்படி சொல்லி தாட்டி விட்டாங்க.
என் கூட பிறந்த அண்ணன் கோடிக்கவுண்டர் உயிரோடு இருந்திருந்தா அவரு பெத்த பையன் அந்த குன்னையா சாமி உயிரோடு இருந்தா இன்னைக்கு நமக்கு எந்த வசனமும் இல்லாம இருக்குமே.
ஆ ம் ஆ ஆ ஆ
எங்க கூட பிறந்த அண்ணன் கோடிக்கவுண்டர் உயிரோடு இருந்திருந்தா விதப்ப பாப்பாரா, ஏதாவது சாக்கு போக்கு சொல்லுவாரா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒன்னும் சொல்ல மாட்டாரே. நான் கூப்பிட்டுருக்கிறான்னு ஒரு தகவல் போய் அவருக்கு காதுல விழுந்திருந்தா நேரா வந்து மணவரையில எனக்கு பொன்னாரே பொன்னார மைகோதி மைகோதி
ஆ ஆ. ஆமா, மைகோதி மைகோதி.
முடிவே ஜெகராமா கையில் கொடுக்க வந்து நிற்பார் இந்த மணவரையில்.
ஆமா, பொன்னாரே பொன்னால மைகோதி மைகோதியோ.
கேளதுங்க அறுத்தாரே எனையாளும் பெருமானே.
ஆமா, முடிவே
ரகுராமா தங்கத்தால் மைகோதி மைகோதி
ஆமா மைகோதி மைகோதி
தனிவேப்பமும் கையில் கொடுக்க வந்து நிற்பார் சுவாமி எங்க
தங்கத்தாலே தங்கத்தாலே மைகோதி மைகோதி.
படைச்சவாகவானே பாராளந்தோ அம்மாயவானே.
அங்க தனிவே கையில் கொடுப்போம் வந்திருப்ப எங்களே.
கூட பிறந்து அண்ணன் கோடை இடிக்கணும் இல்லைன்னு தெரிஞ்சு இந்த பங்காளிங்க எப்படி பரிவாதகம் பண்றாங்களா ஒண்ணும் தெரியலையே. சரி என்ன செய்யறது என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாள். நேரம்
வேலையிலே
அழுதுட்டு இருக்கும் போது காட்டு பண்ணாடியானவர் காட்டிலிருந்து வீட்டுக்கு வந்து, அம்மா தாயி, நீங்க அழுது நான் பார்த்ததே இல்லை, எதுக்காக இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறீங்க?
ஏன் காட்டு பண்ணாடி? சரி அப்பா புள்ளைக்கு சீர் வச்சிருக்குது, முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம் அப்பா, அதனாலதான் அழுது.
அதுக்காக அழுத்தம் தாய் செய்யறது கூட்டம் வந்துட்டு இருக்கிறாங்க, சீர்கட்டம் எல்லாம் வந்துட்டு இருக்குது, தாய் மலைன்னு வச்சு சீரை பண்ணிட வேண்டியதுதானே.
ஒண்ணுமே இல்லை, காசே வைக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் வெறும் பழக்கம் பொறி வச்சுட்டு.
தாமரை சீருக்காக சீர்தட்டம் கொண்டு வந்த பொதுமக்கள் அனைவருமே முடிந்த அளவுக்கு எல்லா சீர்க்குண்டான ஜாமானங்கள், கண்ணாடி சீப்பு, பொறிகடலை, தேங்காய் பழம், மிட்டாய், வெத்தலை பாக்கு, வாழைத்தாறு தாரா கொண்டு வந்துட்டாங்க. தேங்காய் பழம், சீரை, கண்ணாடி சீப்பு, வேட்டி சேலை, வேட்டி சேலை கூட சேர்த்து கொண்டு வந்தாங்க. சீருக்கு சேலையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டோம்.
கூட்டி வருவாங்க.
இங்க நின்னா போதும்.
உள்ள கொஞ்சம் உள்ள வை.
தாமரை மணியங்குளத்தை சேர்ந்தவர் சீர் செய்வதற்கு குன்னடியா கவுண்டர் சீர் சிறப்பு செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும்.
கூட்டிட்டு போகணும், அப்பதான் வருது.
தாமரை வந்து மணியங்குளத்தை சேர்ந்த சீர் செய்வதற்கு குன்னடியா கவுண்டர் வரகுதிண்டாம் பெருங்குடி குலத்தை சேர்ந்தவர்கள்.
சீரும் சிறப்பாய் நடத்தி தர வேண்டும்.
நீங்களும் போங்க அத்தா, போங்க. நீங்களும் தான்.
ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டேன்.
கொஞ்சம் பூரா நிமிர்ந்து வர சொல்லுங்க. கும்பிட்டு இருக்குது. தலை நிமிர்ந்து வராங்க.
கொஞ்சம் தடுக்க தாண்டி போகுது.
ஏய் வை குண்டாவுக்குள்ள வை காலை, அது குண்டாவுக்குள்ள வை காலை.
தாமரைக்கு சீர்வரிசை நடந்து கொண்டுள்ளது. அது சமயம் பொதுமக்கள் அனைவரும் இந்த சீருக்கு தயார் நிலையில் இருங்கள்.
நெரநாளி இருக்கிறதாச்சே, ஆனாத்தி நெரநாளி இருக்கிறது.
நரநாதியா சீக்கிரம் இன்னும் வேலை இருக்குது.
ஐயா ஆனாத்தி இருக்கலாம் தேவையில்லை.
மலை குலத்தை சார்ந்த பொண்ணுது சீர் சிறப்பு செய்ய வேண்டியது வருகிற நாம் பெருங்குடி குலத்தை சார்ந்தவர்கள் சீர் சிறப்பை மாமன் மச்சானாவது அவர்கள் சீரும் சிறப்பை நல்ல முறை நடத்தி தர வேண்டும் என்று தாழ்ந்த பணிவோடு கேட்டுக்கொண்டோம்.
சொல்லுங்க, வீடியோ எடுக்கிறேன்.
மச்சம்மா தன் கூடிய தேங்காய் எடுக்கிறதுக்கு
முன்னாடியே கவுண்டர் யாரு?
அப்போ அது என்ன கணக்கு ஏன் நிற்கிறாருங்க?
கனகு. வருகிற நாம் பெருங்குளத்தை சேர்ந்த கனகராஜ் கவுண்டர்.
வா வா, தேங்காய் பழம் எது ஒன்று எதை எடுத்தாலும் சரி. பக்கத்துல நில்லுங்க. உட்கார மாட்டாங்க பக்கம்.
இப்படி நின்னு ஆய்வு பார்க்கறது.
ஓ, சீரெல்லாம் இருக்குதா?
கேடு
கொஞ்சம் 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 வழி விட்டு நில்லுங்க. கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. போறவங்களுக்கு வழி விடுங்க. கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. மயில்சாமி
யாரு யாரு?
ஜோலி
தெற்கு சீருக்காக டீ கடை பர்மா டீ ஸ்டால் 101 ரூபாய் முதல் மொய் வைக்கப்பட்டது.
ஆமா, உங்க தாமரைக்கு சீர் பண்ணி மன மேல பணம் வைக்கிறாங்க. அதான் தாய் மாமன் ஆமாங்க சொல்லுங்க.
நாச்சிமுத்து கவுண்டர் 101 ரூபாய் முதல் மொய் வைக்கப்பட்டது.
ஆமா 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 ஆமா. கொட்டி வச்சீங்களா பிள்ளைக்கு?
கனகராஜ் கவுண்டர் வரவேண்டாம் பெருங்குடத்தை சேர்ந்த குளத்தை சேர்ந்த கனகராஜ் கவுண்டர் சீர் சிறப்புக்காக 101 ரூபாய்.
ஆ ஆமா. பெருங்குடியார் கூட்டம் கனகராஜ் கவுண்டரு.
பெருங்குடியார் குலத்தை சேர்ந்த
ஆமா, கனகராஜ் கவுண்டரு 101 ரூபா மனமேல வச்சிருக்கிறாங்க.
101 ரூபாய் சீரு சிறப்போடு தாய்மாமன்.
தாய் மாமன் கனகராஜ் கவுண்டரு.
ஆமான்.
பிச்சனூர் சஸ்வந்த் அவங்க தாமரைக்கு சீர் பண்ணி மொய் வச்சிருக்கிறாங்க. 51 ரூபா மன மேல மொய் வச்சிருக்கிறாங்க.
வரவேண்டாம் பெருங்குளத்தை சேர்ந்த துரைசாமி கவுண்டர் 101 ரூபாய் அன்பளிப்பாக வைக்கப்பட்டது.
ஒரு கன்னத்துக்கு வைக்கிறீங்களா? போட்டு கன்னத்துக்கு வைங்க.
இத்தனை பேர் நலுங்கு வச்சு கன்னத்துக்கு வைக்கணும்.
அப்ப கீழே கழுத்துக்கு
அது
மனையங்குளத்துக்காரருக்கு வரகுதண்டாம் பெருங்குடி கொண்ட தாய் மாமன் கூட்டம் மொய் முதல் மொய் வைத்து விட்டார்கள். பாக்கி யார் வேணால் மொய் கொடுக்கலாம்.
வரிசிக்கா ஒண்ணு, கிருத்திகா கரிசிக்கா ஒண்ணு,
வரிசையா ஒண்ணு, கிருத்திகா ஒண்ணு, கர்சிகா 101 ரூபாய் மொய் வைக்கப்பட்டது.
கரிசிக்கா கரிசிக்கா. ஆமாங்க ஆமாங்க. பிள்ளைக்கு சீர் பண்ணி மன மேல வைக்கிறாங்க.
மணமேலை மணமேலை தேங்காய் பழம் ஆப்பிள் ஆரஞ்சு கொடுத்து ஒவ்வொருத்தர் சொன்னீங்கன்னா பேரையும் சொல்லிடலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சீருக்கு உண்டான தட்டத்தை கொண்டு வந்து எல்லாம் சொல்லுங்க. வாழத்தார் கொண்டு வந்து சொல்லுங்க.
நல்லூர் மைசாய் கவுண்டர்.
மணி கொடுத்த சேர்ந்த நல்லூர் மயில்சாமி கவுண்டர் 101 ரூபாய்.
பேரு தான் கேட்டாங்க. அதுக்கு என்னை பிடிச்சி தள்ளு. ஐயோ, உங்களை தள்ளல, அந்த அக்கால வாங்கன்னு கூப்பிட்டேன்.
சீர்தட்டம் வச்சு கண்டிப்பா பேருங்க பேருங்க கேசவன் 51. அடுத்தது கன்னியப்பன் பிரியா காமாட்சி மன்ற வேகம் மகேந்திரன் 51 ரூபாய். பிரியங்கா 101. வேணி 51. வளர் 51. பொன்ராஸ் வளத்தால் பிறந்த பொன்ராஸ் 51. வெங்கடேஷ் 51. பழனிசாமி சீர் சேர்ப்பும் செஞ்சு 51 ரூபாய். ஆர்த்தி சீர்தட்டம் வச்சு 51. பூங்கோதை ராம்குமார் 51. ஹரிகரன் சந்தியா ஹரிகரன் 51. வாங்கிக்கிறேன்.
அபிநயஸ்ரீ திவான் பாருங்க. அபிநயஸ்ரீ திவான்
அபிநயஸ்ரீ
101.
101. சீர்தட்டம் நாச்சிமுத்து வீட்டிலிருந்து சீர்தட்டம் எல்லாம் கொண்டு வரப்பட்டது. 101 ரூபாய் அவர் முதல் போய் வைக்கப்பட்டது.
கற்பகவல்லி கனகராஜ் கவுண்டர்.
கற்பகவல்லி கனகராஜ் கவுண்டர் 101 ரூபாய் வந்த நாள் இதுவரைக்கும் வைத்திருக்கிறார்.
பரவாயில்ல பரவாயில்ல.
காபிகா சுவாரர் 51.
51.
கன்னியப்பன் ரமேஷ்குமார் பேரன் ரமேஷ்குமார் 51.
கன்னியப்பன் பேரன் ரமேஷ்குமார் 51.
திருமாத்தக்கா 51. தர்சன் 51.
பரணி
திவாகர் 51.
பரணி 1.
பரணி 51. சாந்தி முந்தா நாள் 10 பேருக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்த 2 பேருக்கு கொண்டு வந்து 10 பேருக்கு வந்ததாமா. அதே மாதிரி இன்னைக்கு சீரு தட்டமா 51 ரூபாய் மொழி வைக்கப்பட்டது. சாந்தி ஸ்ரீகணராஜ் 51.
தாய்
தேவி 51. தாய்மாம சாவல்
தாய்மாம சாவல்
51. 51.
கண்ணம்மா
வேட்டைக்காரம்புதூர் தடுக்கு வியாபாரி வேலுசாமி 51.
கண்ணம்மா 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 கண்ணம்மா
கண்ணம்மா சீர் சிறப்பான சேலைகள் கொண்டு வரப்பட்டது. எவ்வளவு?
51.
51.
இங்க இங்க
கிழக்கு தெருவு பெயிண்டர் குப்புசாமி வள்ளியம்மாள் 51.
பாருங்க, இங்க பாருங்க.
சீர் முடியுது முடியுது முடியுதுங்க. அது பொட்டு வச்சாலும்
பூசாரி முருகசாமி,
சீர்திருத்தத்துக்கு சீரும் சிறப்பாடு கொண்டு வாழைத்தாரெல்லாம் கொண்டு வந்தாங்க. கிழக்கு தெருவில் இருந்து கொண்டு வந்து வாழைத்தாரெல்லாம் கொடுத்து 51 ரூபாய் மொழி வைக்கப்பட்டது.
பூசாரி முருகசாமி,
பூசேரி முருகசாமி 51.
முருகா முடிஞ்சுதாம்மா ஆப்படி.
சுப்பிரமணியன் மகன் விக்னேஷ் 100 ரூபாய்.
தேவனாம்பாளையம்,
கிருஷ்ணமான் கிருஷ்ணமான் பெருமாள், கிருஷ்ணமான் பெருமாள் கிழக்கு தெருவு இந்திரா காந்தி காந்தி நகரா கிழக்கு தெருவு 51.
தேவனாம்பாளையம் புவனேஸ்வரி
தேவனாம்பாளையம் முனேஸ்வரி 51.
101, 101, 39 ரோடு 101.
101. மொத்தம் முதல் வாட்டு 101. வாணியா கல்பனா 51. கொஞ்சம் வழி விட்டுருக்க வண்டி பாருங்க.
மித்ரா 101. ஈஸ்வரி 51. கோபிநாத், அதான் ஆபரேட்டர் ஆறுசாமி வாங்கினா கோபிநாத்.
அதனால என்ன
எங்க இந்த
சட்டை ஏன் வைக்கல?
மலைக்கு மகேஷ் இருக்கியா?
சட்டை வச்சிருந்தாங்களா?
மகேஷ் மகா நீங்க உள்ள 3 பேர் வாங்க.
வீணாத்தா என்ன சாப்பிட்டுருக்க? சீரே முடியல. இல்ல வைக்கல. ஏன் வேணுங்களா? வாங்கிட்டு வரட்டா? எவ்வளவு வாங்கிட்டு வர்றது?
சரஸ்வதி தெய்வம் காளியம்மன் பேருக்காக 51.
அது நீங்க அப்புறம் சொல்லிருக்கலாம்ல முதல்லயே.
பாடு பாடு, மைக்கில் பாடுங்க, மைக்கில் பாடுங்க.
ஆமா, மைக்கில்
ஆறு
அட பாடு பாடு
மைக்கில்
நீங்க தான் பாடணும், பாடுங்க.
பாட்டு பாடு.
சீருக்கு இதெல்லாம் பாடக்கூடாது.
மைக்கில் நீங்க பாடுங்க. ஆளாச்சு
நீங்களாம் பாடுங்க, பாட்டாவது பாடுங்க.
ஆளா.
வெத்தலை கூட சேர்த்து வைங்க.
அந்த இது விலகி இருப்போம்.
அப்படியே கொண்டு போய் மேலே ஏறுங்க.
கூட்டு வாங்க, நம்மளுக்கு அப்படி கூட்டு வாங்க. பிறவுக்கு ரெண்டு பேர், முன்னுக்கு ரெண்டு பேர்.
இப்படியே வரலாம். இல்ல சரி, இப்படி சுத்தி அப்படி வருது.
அந்த தட்டத்தை வாங்குங்க.
அங்க சீர் எடுத்து பக்கமே உட்கார வச்சுட்டு
அப்படியே எத்தனை? 21 சுத்துங்களா?
26 சுத்து.
21 சுத்து.
அப்படியே கதவடி கூடிய
கொஞ்சம் கொண்டு போய் நிமிர்ந்து வர சொல்ல தெரிஞ்சுட்டு இருக்குங்க.
ஓகே.
தட்டு வாங்கி விடுங்க. சீர்தட்டங்களை மேல இந்த பக்கம் வைங்க. கதை யார் வைக்க போறோம்?
நடக்கவே முடியாது.
எங்க ஊருக்கு போகுது பொண்ணு? ஆனா பொண்ணு எங்க போகுது?
சீர்தட்டங்களை எடுத்து போய் பின்னாடி இந்த பக்கம் வைங்க. டேபிள் பின்னால.
அங்க போய் பாலும் பழம் கொடுக்கணுமா? அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கல்யாணம்.
கூட வரால 501 வேணுமா மீனாக்கு?
பந்தை என்ற மூஞ்சி மறைக்குது. வடிவேலு சொன்ன அப்படி பார்த்தா தெரியும்.
சாமி
உள்ள உள்ள.
அவ்வளவுதான்.
நான் முட்டவே இல்லை சாமி. அதோட சரி.
கட்டாச்சு.
தான் திறந்து தான் திறந்து நாலு வீதோ ஏழேல மலர் எடுத்து
ஓடியா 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 போதே.
சொல்லமா சொல்லு எடுத்து சொல்லு
அட பொம்மையா நீங்க.
பூங்காவானோ ஏழேல தான் திறந்து தான் திறந்து பூமானோ ஏழேல மலர் எடுத்து சொல்லமா சொல்லு எடுத்து சொல்லு பணிந்தவளே பணிந்தவளே எனக்கு
ஓடியா ஓடியா. நானே படிப்பவர்க்கு பால் மங்களம்.
பாடி படிப்பவர்க்கு பால் மங்களம், கதைய பக்கிருந்து கேட்பவர்க்கு சுபமங்களம்.
பாடி படிப்பவர்க்கு பால் மங்களம், கதைய பக்கிருந்து கேட்பவர்க்கு சுபமங்களம்.
எந்த வேலை விசால நேரத்தையுமே வந்து துணை அருள் புரிய வேணும் அம்மா.
வேணும் அம்மா.